அதிகாரம் பொறையுடைமை, குறள் நூத்தி ஐம்பத்தி ஏழு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. இப்ப வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். திறனல்ல தகுதி இல்லாதவற்றை, தற்பிறர் தன்னிடத்தில் பிறர், செய்யினும் செய்தாலும், நோ துன்பத்திற்கு, நொந்து இறங்கி, அறனல்ல தர்மமில்லாத செயல்களை, செய்யாமை செய்யாமல் இருப்பது, நன்று நல்லது. குறளோட விளக்கத்தை பார்ப்போம். நம்ம கிட்ட மத்தவங்க தகுதியில்லாத செயல்களை செஞ்சாலும் பதிலுக்கு நாம அவங்களுக்கு அதையே செஞ்சோம்னா அவங்க வருத்தப்படுவாங்கன்னு யோசிச்சு தர்மம் இல்லாத செயல்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இதுல வர்ற கேள்விகளை பார்ப்போம். நோ நொந்து என்பதன் பொருள் என்ன? விடை துன்பத்திற்கு இறங்கி. திறனல்ல தற்பிறர் செய்யினும், இதுல வர்ற அந்த பிறருக்கு என்ன செய்யக்கூடாது என்று வள்ளுவர் கூறுகிறார். விடை அறமில்லாத செயல்களை.